ஆறு மாதங்களாக முறையாக மின்சாரம் வழங்கவில்லை என கூறி வெங்கத்தூர் பகுதி மக்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி திருவள்ளூர் பூந்தமல்லி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் ஊராட்சியில் கடந்த ஆறு மாதங்களாக முறையாக மின்சாரம் வழங்கப்படவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடிக்கடி மின்தடை ஏற்படும் போதெல்லாம் மின்வாரிய அதிகாரிகளிடம் முறையிட்ட நிலையில் நூற்றி பத்து கேவி மின்மாற்றி பதிலாக அறுபத்தி மூன்று கேவி மின்மாற்றி வைத்ததால் மின்தடை ஏற்படுவதாகவும் முறையாக நூற்றி பத்து கேவி மின்மாற்றி வழங்கி மின்சாரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் கடந்த ஆறு மாதங்களாக மின்சாரம் அடிக்கடி துண்டிக்கப்படுவதாகவும் கூறி திருவள்ளூர் பூந்தமல்லி சாலையில் வெங்கத்தூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினர். மின்வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இன்னும் ஒரு வாரத்திற்குள் முறையான மின்சாரம் வழங்கப்படும் என உறுதியளித்ததால் அவர்கள் கலைந்து சென்றனர்.
போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மின்சாரத்தை கொடுத்து விடு, மின்சாரத்தை கொடுத்து விடு. படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு, பள்ளி மாணவர்களை படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு, படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு, பள்ளி மாணவர்களை படிக்க விடு. தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு. எங்கள் கிராமத்திற்கு தண்ணீர் கொடு, கிராமத்திற்கு தண்ணீர் கொடு. வேண்டும், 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும். வேண்டும், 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும், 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும், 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும், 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும். வழி கொடு, வழி கொடு, வழி கொடு, வழி கொடு. படிக்கும் மாணவர்களுக்கு வழி கொடு, வழி கொடு, வழி கொடு. வாழ விடு, வாழ விடு, பள்ளி மாணவர்களை வாழ விடு, வாழ விடு, பள்ளி மாணவர்களை வாழ விடு.
இருக்குது.
எல்லாரும் வந்து மீட்டர் தான் வச்சுக்கிறாங்க.
இப்போ எத்தனை நாளாக கரண்ட் இல்லை உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னா ஆறு மாசமா இதே போக்கு தான். ஒரு பேஸ் வரல, ரெண்டு பேஸ் வரல, அட்ஜஸ்ட் பண்ணிங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதை தவிர வேற எத்தையும் சொல்லல.
டிரான்ஸ்ஃபார்மர் புதுசாக இருக்கா?
டிரான்ஸ்ஃபார்மர் பழசு முழுசும் வந்து வெடிச்சிச்சு இன்னைக்கு சுத்தமா. இப்ப கேட்டா ஒரு பேஸ் வருதில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்றாங்க. அந்த ஒரு பேஸ்ல ஃபேனும் ஓடல, லைட்டும் எரியல, எதுவும் இல்லை. ஆனா கரண்ட் பில்லு மட்டும் நாங்க ஆள் ஆளுக்கு மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் நாங்க கட்டிக்கிறோம்.
ஆனா அது டிரான்ஸ்ஃபார்மர் மாத்த சொல்லி ஆல்ரெடி நம்ம
டிரான்ஸ்ஃபார்மர் மாத்த சொல்லி கொடுத்துருக்குறோம். எங்களை ஏமாத்தி நூத்தி பத்து கேவின்னு சொல்லிட்டு அறுபது கேவி உள்ள குறைவான மின் மின்மாற்றியை வந்து இங்க வந்து எங்க ஊர்ல வந்து போட்டிருக்காங்க. எங்களுக்கு அது வந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு. மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும்.
லைட் எரியுது இல்லையா?
லைட் வேணுமா? லைட் வேணுமா?
அடியா அந்த லைட் ஏரியா தானா?
அண்ணா அந்த லைட் போடணா ஒரு லைட்டா சரி ஆஃப் பண்ணு.
லைட்டு ஒரே லைட்டு தான் ஏரியா, அதுல ஒண்ணுதான் ஏரியா.
ஒன்று இல்லை ஒன்று
அந்த லைட்
இரு இருண்ணா வேணாம்.
போடலாம் போடலாம்.
ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா வாயா இடம்.
ஒரு நாள் அடி தள்ளி லைனாக நீங்கள் போனால் இல்லைண்ணா, நீங்கள் நல்லா தள்ளி போட்டா இப்படி ரவுண்டாக இப்படி ஆகிட்டீங்களா?
வழிக்கு அப்படி நின்னாங்கன்னா எப்படி இருக்கலாம்?
ரவுண்ட் ஆகிட்டீங்க இன்னும் பரவாயில்ல.
ஆ வந்துட்டாரு. நீ அங்க போய் இப்ப யாராண்ட பேசுவாங்க?
போடு எனக்கு அதே படத்தை போடு. சாலை மறியல் போடணும். நீ சாலை மறியல்னா போடு, நானும் சாலை மறியல் தான் வந்துக்கிறேன். சாலை மறியல்.